வெற்றிகரமான சத்தியம். திருச்சபை, மே இருபத்தி நான்கு. உலகத்தை மாற்றுகிறவர்கள். உலகத்தை கலக்குகிறவர்கள் இங்கேயும் வந்திருக்கிறார்கள். அப்போஸ்தலர் பதினேழு ஆறு. பெத்லகேமில் இயேசு பிறப்பதற்கு முன்பே ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக தேவனுக்கு ஒரு திருச்சபை இருந்தது உங்களுக்கு தெரியுமா? அதை வேதாகமத்தில் வாசிக்கலாம். வனாந்திரத்திலே சபை, அப்போஸ்தலர் ஏழு முப்பத்தி எட்டு. வேதாகம துவக்கம் முதலே உலகத்திலிருந்து தேவனுக்கென்று பிரிக்கப்பட்ட ஒரு மக்கள் இருந்தார்கள் என்பது முக்கிய கருத்தாக உள்ளது. ஆபிராமிடம் ஊர் எனும் இடத்தை விட்டு வெளியே வரும்படி சொல்லப்பட்டது. நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். ஆதியாகமம் பனிரெண்டு ஒன்று இரண்டு. மோசேயும் இஸ்ரவேலரும் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே அழைக்கப்பட்டனர். யோசுவாவின் காலத்தில் இஸ்ரவேலர்கள் உலகத்திலிருந்த தேவனுடைய சபையாக இருந்தார்கள். சுவிசேஷம் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது என்று வேதாகமம் கூறுகிறது. எபிரேயர் நான்கு இரண்டு. புதிய ஏற்பாட்டில் நூற்றி பதினேழு இடங்களில் திருச்சபையானது எக்லேசியா என்று குறிப்பிடப்படுகிறது. அதற்கு அழைக்கப்பட்டவர்கள் என்று அர்த்தம். ஆனால் அந்த பண்டைய வனாந்தரத்திலிருந்த சபையினர் போலல்லாமல் புதிய ஏற்பாட்டு திருச்சபையில் யூதர், புறஜாதியார் என எல்லா இன மக்களும் இருந்தார்கள். சகல ஜாதிகளையும் சீஷராக்குங்கள் என்கிற இயேசுவின் கட்டளையை பின்பற்றி அனைவரும் அனுமதிக்கப்பட்டார்கள். மத்தேயு இருபத்தி எட்டு பத்தொன்பது. நீங்கள் இயேசுவை பின்பற்றுகிறவர்கள் என்றால் இந்த உலகில் தேவனுக்காக மாற்றத்தை ஏற்படுத்த அழைக்கப்பட்டவர்களில் நீங்களும் ஒருவர். நீங்கள் மற்றவர்களுடன் நற்செய்தியை பகிர்ந்து கொள்ளலாம். சேவை செய்து மனித குலத்திற்கான தேவ அன்பை வெளிப்படுத்தலாம். ஒரு நாளில் அவருடைய ராஜ்யம் சீக்கிரத்தில் வர வேண்டும் என்று ஜெபிக்கலாம். செயலில் காட்டுங்கள். வரலாறு நெடுகிலும் தாம் நேசித்தவர்களை தேவன் அழைத்தது பற்றி தியானியுங்கள். உங்களை சுற்றியுள்ள மற்றவர்களுடன் தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள இது உங்களை தூண்டட்டும். ஆழமான ஆராய்ச்சிக்கு யாத்திராகமம் பத்தொன்பது ஆறு, உபாகமம் இருபத்தி எட்டு ஒன்பது, கலாத்தியர் மூன்று இருபத்தி ஆறு முதல் இருபத்தி ஒன்பது வரை உள்ள வசனங்கள். ஆமேன்.